Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோட அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார், நீங்கள் தாவேக்கானுடைய நகர்வுகளை தொடர்ந்து கூர்ந்து கவனித்துட்டு விமர்சித்துட்டு வர்ற ஒருவர். இப்போ தவெக இன்றைக்கு தனித்து விடப்பட்டிருக்கா, இல்லை இன்னும் கட்சிகள் வர வாய்ப்பு இருக்குது, இன்னும் காலம் இருக்குது, தேர்தல் தேதியே அறிவிக்கலை, வேட்புமனு தாக்கலுக்கு முதல் நாள் கூட மாற்றங்கள் நடக்கும், அப்படி கூட சில கட்சிகள் வரலாம், காங்கிரஸையே கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்பிக்கை வார்த்தைகள் அந்த பக்கத்தில் சொல்கிறாங்க. உங்கள் பார்வை என்ன?
இல்லைங்க, எல்லாரும் தாவேக்காவை பயன்படுத்திக்கிறாங்க. தாவேக்காட்ட ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு கிரௌட் புலரா இருக்காரு, அவங்க ஒரு நெரேட்டிவ்குள்ள இருக்கிறாங்க. என்ன சொல்ல போனா வீட்டுக்கு ஒரு ஓட்டு, ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்சத்துல இருபத்தஞ்சு லட்சத்தை கழிச்சிட்டாலும் ரெண்டு கோடி வாக்கு வாக்காளர்கள் இருக்காங்க. யாருமே பெறாத ஒரு பெருவெற்றி நாங்கள் பெறுவோம் அப்படிங்கிற அளவிற்கு அவங்க வந்து ரொம்பவும் கான்பிடண்டா இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு முதல்ல எது கூட்டணி கட்சியை வந்து தேடிட்டே இருக்கிறாங்க தான் ஒரே குழப்பமா இருக்கு, ரொம்ப முரணாகவும் இருக்கு. ஆரம்ப கட்சி ஆரம்பிச்ச முதல் நாள்ல இருந்து நாம் தமிழர் கூட்டணிக்கு வருமா, அதிமுக கூட்டணிக்கு வருமா, பாஜக பாஜக கிடையாது, அடுத்து இப்ப காங்கிரஸ் வருமா இப்படின்னு ஒவ்வொருத்தரையா வளவீசி வளவீசி விசிக வருமா அப்படின்னு வளவீசி வளவீசி ஏன் தேடுறாங்க? இந்த வீட்டுக்கு தான் ஒரு ஓட்டு இருக்குல்ல, வாங்கிட்டு டக்குனு சிஎம் ஆயிட்டு போயிடலாம் இல்லையா? இப்ப என்ன கேட்டா இது எல்லாமே கதைகள் தான். எல்லார் கதையிலையும் பூ சுத்த முடியும்ட்டு விஜயும் ஆதவ அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் நினைக்கிறாங்க. அப்படிலாம் மக்கள் ஏமாந்துட மாட்டாங்க. அப்படிலாம் வீட்டுக்கு ஒரு ஓட்டுங்கிறது கிடையாது. வாக்கு வங்கின்னு ஒண்ணு இருக்கு, ஒரு நிச்சயமா வாக்கு வங்கின்னு இருக்கு. பட் ஆனா வீட்டுக்கு ஓட்டு அப்படிங்கிறதெல்லாம் பூ சுத்துற கதை தான். ஸோ அதனால கூட்டணி வச்சாவது நம்ம ஏதாவது ஜெயிக்க முடியுமா, நம்ம கொஞ்சம் சீட்டாவது பிடிக்க முடியுமா, டெபாசிட் எல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்றாங்க. எல்லா கட்சிகளும் அதை பயன்படுத்திக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா டி டி தினகரன் சரியா பயன்படுத்திக்கிட்டாரு, விஜய் விஜய் அப்படின்னு காமிச்சு மறுபடியும் என்டிஏல போய் செட்டில் ஆனாரு. அதே மாதிரி காங்கிரஸும் வந்து தன்னுடைய சீட்ஸை ஜாஸ்தி பண்றதுக்கு விஜய் பயன்படுத்தலாம் அப்படி ஒரு முடிவுல இருக்கிறாங்க. அப்ப அதை பயன்படுத்தி கொண்டு போன வாட்டி மாதிரி இருபத்தஞ்சுல முடிச்சிடக்கூடாது, நம்ம நாற்பது சீட்டு கேட்கணும், நாற்பது சீட்டு கேட்டா திமுக முப்பது சீட்டு வரைக்கும் கொடுக்கும், இல்ல என்ன சொல்லி மிரட்டி பார்க்கலாம், நாங்க வெளியே போயிடுவோம், வெளியே போயிட்டாங்கன்னா நீங்க வந்து சிறுபான்மை வாக்கெல்லாம் நீங்க இழக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு இதை கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணிட்டு விஜய் வந்து கடைசியில கழட்டி விட்டுருவாங்க. விஜய் சுற்றி இருப்பவர்கள் இல்ல காங்கிரஸ் வந்துருச்சு, அவங்க வந்துட்டாங்க இவங்க வந்துட்டாங்க அப்படின்ட்டு அந்த கதைகளை கடைசி வரைக்கும் போட இப்ப கேட்டோம் இல்லையா, இப்ப இந்த ஒரு கூட்டம் நடந்தது, தன்னை தன்னை சுற்றி இருக்கிறவர்களாம் புகழுரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்றாம் புலிகேசிக்கு என்ன வந்து எல்லாரும் பா என்ன பாடணுமோ அதை வந்து பாடணும்னு விஜய் நினைக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதனால அவர் சுத்தி இருக்கிறவங்க சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. தேர்தல் முடிவுகள் போது அவருக்கு உண்மைகள்லாம் புரிய வரலாம், அரசியல் என்பது என்னன்னு தெரிய வரலாம்.
ஜெகதீஸ்வரன், இன்னொரு விஷயம், அவர் வெளிப்படையாக ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அறிவிச்சிட்டார், நான் எங்கள் தலைமையில் கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் அவங்களுடைய வாக்குகளை மட்டும் இல்லை அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தையும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறார். வாக்கு மட்டும் வாங்க மாட்டோம், ஆட்சிக்கு வந்தோம்னா கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுப்போம்லாம் அவர் சொன்னார். இல்லை, இவ்வளோ பெரிய ஒரு அறிவிப்பை கொடுத்த பிறகும் ஏன் வந்து இப்போது வரைக்கும் எந்த கட்சியும் அணுகலை? எங்கே விஜய் அந்த இடத்துல எதை தவறிட்டார்? நடைமுறைப்படுத்துறதுல என்ன தவறிட்டார்?
விஜய் வந்து ஒண்ணு, விஜய் களத்திற்கு வராத அரசியல்வாதியாக இருக்கார். என்ன சொல்ல போனா தேர்தல் நேரத்துல கூட தான் வரமாட்டேங்கிறதா அவர் என்ன சொல்றாரு, விஜய் வீட்டுக்கு வீட்டோட வரமாட்டியா, வீட்டோட வரமாட்டியா, தேர்தல் நேரத்துல பாருங்க ஒவ்வொரு வீட்டுல வந்து ஒரு விஜய் வருவார் அப்படின்னு அவர் சொல்ற ஒரு மறைமுகமான செய்தி. நான் களத்துக்கு கடைசி வரைக்கும் வரமாட்டேன், சர்க்கார் படம் தான், சர்க்கார் படத்துல ஒரு வீடியோ போட்ட மாதிரி நேரடியாக சில வீடியோ போடுவேன், இல்ல நேரடியாக உங்கள்கிட்ட பேசுவேன், அவ்வளவுதானே தவிர என்ன ஒவ்வொரு தொகுதி ரீதியாலும் நீங்க எதிர்பார்க்காதீங்க அப்படின்ட்டு அவர் களத்திற்கு வராத ஒரு அரசியல்வாதியாகத்தான் தன்னை வந்து வச்சுக்கணும்னு பார்க்கிறாரு. ஒரு எலைட் பொலிட்டிஷியனா இருக்கணும், ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள வளர்ந்த ஒரு ஆப்பிளாவே இருக்கணும்னு ஒரு கடைசி வரைக்கும் முயற்சி பண்றாரு. அதுதான் நடக்குது. அது அவர் வந்து வெளியே வந்து மக்களோட மக்களாக சேர்ந்து இருக்கிறதுக்கும் இந்த மண்ணுல இறங்கி வேலை பார்க்கறதுக்கும் சுத்தமா தயாரா இல்லை. அப்படிப்பட்ட அரசியல்வாதி வந்து எந்த அரசியல் கட்சிகள் நம்புவாங்க? அவங்க வந்து இப்போ விஜய்கிட்ட ஒரு ரசிகர் ரசிகர்களா இருக்க ஒரு கூட்டம்லாம் இருக்கு. பட் ஓட்டுன்னு வரும் பொழுது நீங்க வந்து பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், மிக குறிப்பாக சிந்திக்கக்கூடியவர்கள் யாராவது விஜய் ஓட்டு போடணும்னா சிந்திக்கக்கூடிய ஒருவர் கூட விஜய் ஓட்டு போட மாட்டார். எதன் அடிப்படையில் விஜய் ஓட்டு போடணும்? ஆமா, எனக்கு அதிருப்தி இருக்கு, திமுக மேல அதிருப்தி இருக்கு, அதிமுக மேல அதிருப்தி இருக்கு. பட் அதை விட விஜய் என்ன செஞ்சுட்டார், என்ன ப்ரப்போஸ் பண்றாரு? முதல்ல அவர் இந்த மண்ணில் இறங்கவே மாட்டேங்கிறார். கால் வைக்கிறதுக்கே வந்து யோசிக்கிற இல்ல பயப்படுற ஒரு நபரை நம்பி நான் எப்படி வாக்களிப்பேன்னு மக்கள் யோசிப்பாங்கல்ல. அப்ப அதே யோசனை இவ்வளவு காலமாக அரசியல் கட்சிகளை நடத்தி கொண்டு வரும் அவர்களுக்கும் தெரியும்ல. அப்போ வந்து அவங்களுக்கும் தெரியும் விஜய் வந்து ஜெயிக்கலாம் போறது இல்லை. இதே மாதிரி விஜய் வந்து ஒவ்வொரு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு கதை ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து அவங்க டிஆர்பி ரேட்டிங்கா அது மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்கன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதனால யாருமே அவரை நோக்கி வரல. அதுதான் முக்கியமான காரணம். நீ ஆட்சியில் பங்கு கொடுக்கணும், அதிகாரத்தில் பங்கு முதல்ல ஜெயிக்கணும்ல. நான் ஜெயிக்கவே போறது இல்லை, ஆட்சியில் பங்கு. இப்ப நான் கூட கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி சொல்லலாம். என்கிட்ட எல்லாரும் ஓடி வந்துருவாங்களா? ஏன்னா ஏன் வர மாட்டாங்கன்னா ஜெகதீஸ்வரன் யாருன்னு தெரியாது, அவர் வந்து ஓட்டு வாங்குவாரா வாங்க மாட்டாரா? விஜய் வந்து யாருக்கும் தெரியும், ஆனா ஓட்டு வாங்குவாரா வாங்க மாட்டாங்கிறது யாருக்கும் தெரியாது. அதுதான் பிரச்சனையாக இருக்கிறது. அதனால அந்த வெற்று கோஷங்களை நம்பியெல்லாம் அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம்லாம் நகர மாட்டாங்க.
சார், இப்போ விஜய் வந்து பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்றீங்க. இப்போ இன்னொரு ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிற குரலை தொடர்ந்து காங்கிரஸ் இப்போ முன் வச்சுக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ் திமுக கூட்டணியோடு பேச்சுவார்த்தை இன்னும் ஒரு நாளில் தொடங்குவோன்னு சொல்கிறாங்க. அங்கேயே ஒரு சலசலப்பு தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறத பார்க்க முடியுது. தேமுதிக எந்த கூட்டணிங்கிறது இன்னும் முடிவு எடுக்காத ஒரு சூழல்ல தேமுதிக காங்கிரஸ் தாவேக்காங்கிற ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. காங்கிரஸ் வந்து இந்த முறை திமுக பக்கம் தான் நிற்பார்கள். இல்ல ரொம்ப ஒஸ்ட் கேஸ்ல இந்த இது காங்கிரஸை உடையிறதுக்கான வேலைகள் தான் நடக்கும். அவங்களுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. என்ன அவங்க வந்து இப்ப ராஜ்யசபா சீட்டும் எதிர்பார்ப்பாங்க. ராஜ்யசபா சீட் வந்து கே எஸ் அழகிரி கூட கொடுக்கலாம்னு யோசிப்பாங்க, இல்ல திருநாவுக்கரசு அவர்களுக்கு கொடுக்கலாம், இல்ல சிதம்பரம் அவர்களுக்கு டேர்ம் முடிஞ்சோன்னு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த பேச்சுக்களும் போடும். அந்த பேர வலிமையை அதிகப்படுத்துவதற்கான வேலைகள் நடக்குமே தவிர நிச்சயமா காங்கிரஸ் வரமாட்டாங்க. என்னோட தேமுதிக வந்து எனக்கு Premalatha Vijayakanth விஜயோட தலைமையெல்லாம் ஏற்றுவான்னு எனக்கு தோணல. அவங்க வந்து விஜயை இன்னுமே வந்து விஜயகாந்துக்கு விஜயகாந்தால் வளர்த்து விடப்பட்ட நபர், அதான் உண்மை கூட. அப்படிதான் அவர் பார்க்கின்றார். அரசியல் களத்திலையுமே அவரோட பையனை எனக்கு விஜய் பிரபாகரன் என்ன சொல்றாரு, ஆனா அரசியல் நான் தான் உனக்கு சீனியர்னு சொல்லி சொல்றாரு. அப்படிப்பட்டவர்கள் வந்து விஜய தலைமையை ஏத்துக்குவாங்க அப்படிங்கிறது தோணல. பட் தேமுதிக வந்து ரொம்ப டிலே பண்ண டிலே பண்ண அது வந்து ஆபத்துல போய் முடியலாம். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் ரெண்டு பேர் சேர்ந்துமே தேமுதிக கழட்டி விடலான்னு முடிவு பண்ணாங்கன்னா தேமுதிக என்ன ஆவாங்க? ஒண்ணுமே ஆகுது, எல்லாம் சுத்தமா காலியா போயிடும். அதிகமான டிமாண்ட் வைக்கிறாங்கன்னு தோணுது. இருபத்தி மூணு சீட்டு, இருபத்தி நாலு சீட்டு எங்களுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா அப்படின்ட்டு ரொம்ப அதிகமான டிமாண்ட் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வாக்கு வங்கி இல்லை.
ஸோ ப்ராக்டிகாலிட்டிஸை புரிஞ்சுக்கிட்டு தேமுதிக எங்கேயாவது போய் செட்டில் ஆகுறது பெட்டர். செட்டில் ஆகாம இப்படியே இருந்தாங்க அப்படின்னா போன வாட்டி போன வாட்டியாவது தினகரன் கூட கூட்டணி வச்சாங்க, ஏதோ ஒன்று நடந்துச்சு, அப்பயுமே ரொம்ப வாக்கு வங்கி குறைவா இருந்துச்சு. இந்த வாட்டி ரொம்ப தனிச்சு விடப்பட்டாங்கன்னா தேமுதிக அடுத்தடுத்த தேர்தல்களில் காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை அவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு நான் பார்க்கின்றேன். தேமுதிக வந்து நிச்சயமாக விஜய் தலைமையில ஏற்றுக்கொண்டு போக மாட்டார்.
நன்றி ஜெகதீஸ்வரன், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு.